Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்று கட்டாயம் நீங்கள் சமையலில் சேர்க்க வேண்டிய இரண்டே இரண்டு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாளய அமாவாசை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று முழு அமாவாசையாக நமக்கு வருகின்றது. இந்த அமாவாசை என்று நம்ம முன்னோர்களை கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அமாவாசை அமாவாசைகளுக்கெல்லாம் பெரிய அமாவாசையாகவே இந்த அமாவாசை இருக்கின்றது. இந்த அமாவாசை என்று நம் வீட்டு வாசலுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அவர்களுக்கு நம்ம வயிறார உணவு கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாத்தா, பாட்டன், பூட்டன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இத்தனை பேர் வரும்போது நம்ம அவர்களுக்கு வயிறார உணவு கொடுக்க வேண்டும். அப்போ என்னங்க, நிறையா சமைக்கணுமா, நிறைய காகத்திற்கு உணவு கொடுக்கணுமா, நிறைய அன்னதானம் கொடுக்கணுமா? காகத்திற்கு உணவு வைப்பது, அன்னதானம் கொடுப்பதெல்லாம் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஆனால் நம்ம சமையலில் கட்டாயம் இந்த இரண்டு பொருட்களை சேர்ப்பதனால முன்னோர்கள் வயிறார அந்த உணவை எடுத்துக்கொள்வார்கள். முன்னோர்கள் அனைவரின் வயிறு நிறைய சாப்பிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு முன்னோர்களின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சாதாரணமாக அமாவாசை நாட்களில் பல விஷயங்கள் நம்ம கண்கூட நடக்கும். கடலில் பார்த்திங்கன்னா அலைகள் சற்று வித்தியாசமாக நல்லா உயர்ந்து வருவது. அது மட்டும் இல்லை, இந்த அமாவாசை தினங்களில் நம்ம உடல்லையும் பல பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே கோட்டில் இருப்பதனால நம்ம உடல் அளவிலும் மனதளவிலும் பல குழப்பங்களுக்கு ஆளாகுவோம். அதனால தான் இந்த நாட்களில் அசைவத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சைவத்திலையுமே காய்கறிகளில் ஒரு சில காய்கறிகளை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஒரு சில காய்கறிகள் கட்டாயம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
அமாவாசை அன்று சேர்க்கக்கூடாத காய்கறிகள்:
முட்டைக்கோஸ், நூக்கல், வெங்காயம், கேரட், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கத்திரிக்காய், கோவக்காய், கீரை வகைகள், முள்ளங்கி, வெண்டைக்காய், பச்சை பட்டாணி, ப்ரொக்கோலி, முருங்கைக்காய், பச்சை மிளகாய் இந்த பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் நாங்கள் தவிர்த்துட்டோம்னா நாங்கள் எப்படி சமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அல்லாத நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை என்றுமே இந்த நாட்டு காய்கறிகள் போட்டு நம்ம சமைப்பதுனால நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். அது என்னென்ன காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய் நம்ம சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பசுவிற்கும் வாழைக்காய் தானம் செய்வது நம்ம சந்ததியினருக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாளில் வெள்ளை பூசணிக்காய் வாங்கி நம்ம சாம்பார் வைப்பது, இது அனைத்துமே நமக்கு அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும்.
அதே போல் பயிர் வகைகளில் பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை இவை அனைத்தும் சேர்ப்பது நல்லது. அன்றைய தினத்தில் நீங்கள் வெல்லம் பயன்படுத்தி ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் செய்து முன்னோர்களுக்கு வைப்பது முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். மகாளய அமாவாசை என்று பசுவிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் மற்றும் எள்ளு, வாழைப்பழம் அல்லது வாழைக்காய் இந்த 5 பொருட்களை நம்ம பசுவிற்கு தானம் செய்யும்போது பசுவில் உள்ள அனைத்து தெய்வங்களின் அனுகிரகமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். இப்போ முன்னோர்களின் வயிறு நிறைய அவங்க சாப்பிட்றதுக்கு நம்ம கட்டாயம் சமையலில் சேர்க்க வேண்டிய அந்த 2 பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன்று, பலாக்காய். பலாக்காய் அல்லது பலாக்கொட்டை அல்லது பலாப்பழம். என்னங்க பலாப்பழத்தெல்லாம் வச்சு நாங்கள் என்னங்க பண்ணுறது? பலாப்பழம் வச்சு ஏதாவது இனிப்பு வகைகள் செய்யலாம், பலாப்பழம் பாயசம் வைக்கலாம், அல்லது வெறும் பலாப்பழத்தை கூட நீங்கள் படையலில் வைக்கலாம். இந்த பலா வகையை ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் சமையலில் படையலில் சேர்க்கும்போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டை துவையல் அரைத்து வைக்கலாம். இல்லை பிரண்டையை வந்து நல்லா தோல் சீவி நீங்கள் சாம்பாரில் கூட ஒரு துண்டு போடலாம். இதை செய்யும்போது கண்டிப்பாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மகாலய அமாவாசை அன்று இந்த 2 பொருட்களையும் சமையலில் சேர்த்து வடபாயசம் வைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு உணவு வைத்து நீங்களும் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக முன்னோர்களின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். முன்னோரின் அனுகிரகம் ஏன் எல்லா குடும்பத்துக்கும் கட்டாயம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருந்தால் கண்டிப்பாக நாம் மட்டும் இல்லை, நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருமே ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக அதையும் எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.